ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எவ்வளவு பெரிய கர்மாவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமான தலைவிதியாக இருந்தாலும் சரி, உங்கள் முன்னாடி அது மண்டிடுறதுக்கும் உங்களை பார்த்து பயந்து ஓடக்கூடிய கிருஷ்ணன் சொன்ன ஒரு தேவ ரகசியம் இருக்குது. ஒரு முறை இதை கேளுங்க, உங்களோட வாழ்க்கையவே இது இப்படியே மாற்றும் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. இது இப்படியே ஃபாலோ பண்ணி என் வாழ்க்கையில் நம்ப முடியாத எத்தனையோ ஆச்சரியங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நாம் பயன்படுத்துகிற இல்லை செய்கிற ஒரு சின்ன செயல் நம்ம வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றும். முதல்ல நான் உங்களுக்கு ஒரு கதையிலிருந்து ஆரம்பிக்கிறேன். வைகுண்டத்தில் பெருமாள் அனந்த சயனத்தில் இருக்கிறார். அதாவது ஆதிசேஷன் மேலே அப்படி அழகாக படுத்துட்டு இருக்காரு. இப்போ உள்ள நாரதர் வரார். வரவர் நாராயண நாராயண அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரார். வந்தவொடனே தெரிஞ்சு போச்சு பரமாத்மாவுக்கு ஏதோ புது பிரச்சனையோட வந்திருக்கிறார். என்ன நாரதா, இன்னைக்கு உனக்கு யாரும் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி பெருமாள் கேட்டவுடனே நாரதர் சொல்றாரு, பகவானே என்ன இப்படி சொல்லிட்டீங்க, உங்களை தரிசனம் பண்ணிட்டு போலான்னு தான் வந்தேன். தெரியும் தெரியும், உன் தரிசனம் பற்றி எனக்கு நல்லா தெரியும், என்ன விஷயம் அப்படின்னதும் அப்போ சொல்றாரு, இல்லை பகவானே எனக்கு திடீர்னு ஒரு சந்தேகம், அதான் நான் பார்த்தேன் கேளு அப்படின்னதும், இல்லை இந்த சந்தேகத்தை யார்கிட்ட கேட்கறது, உங்களை விட்டா இதுக்கு சரியான ஆள் இல்லைன்ட்டு நான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன் அப்படின்னதும் ஒரு சந்தேகத்தை கேட்பார். என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மா ஒரு உடலோடு இருக்கும்போது ஒரு பாவத்தை பண்ணுது. இந்த உலகத்தில் யாரை வேணா எடுத்துங்க, மனிதர்களாக இருக்கட்டும் விலங்குகளாக இருக்கட்டும், ஒரு உடலோட பண்ணுற அந்த பாவ புண்ணியத்தை அந்த உடலோடு அனுபவிக்கக்கூடியவங்க ஒரு 50% பேர் தான். மீதி பேரில் பாதி அனுபவிப்பாங்க, பாதி அனுபவிக்காமல் போயிடுவாங்க. அது ஒரு 25% பேர். அந்த உடலோட பண்ண பாவ புண்ணியத்தை அடுத்த பிறவியில் அனுபவிக்கக்கூடியவங்க ஒரு 25% பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறது இது சரியா அப்படின்னு கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, நான் இந்த ஜென்மத்தில் ஒரு பாவத்தை பண்ணிடுறேன் இல்லை புண்ணியத்தை பண்ணிடுறேன், ஆனால் இதுக்கான பலனை அடுத்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறது தப்பு இல்லையா? ஏன்னா இந்த உடல் தான் இந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் பண்ணுச்சு, ஆனால் அடுத்த ஜென்மத்தில் வேற ஒரு உடல் அதை அனுபவிக்கிறது இல்லை, அது சரியான்ற மாதிரி கேட்குறாரு. இது நம்ம நிறைய பேருக்கு இது தோணும். ஏன்னா நான் போன ஜென்மத்தில் என்ன பண்ணிருப்பேனே தெரியாது, ஏன் இந்த ஜென்மத்தில் நான் இப்படி கஷ்டப்படணும், இது கடவுளோட அநீதி இல்லையா அப்படின்னு பரமாத்மா அழகாக ஒரு பதில் சொல்லுவார். சொல்லிட்டு ஒரு உதாரணத்தையும் சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு உடலும் அந்த ஆன்மா எடுக்கும்போது அந்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப தான் அந்த உடலே கிடைக்குது. இந்த உடலே இந்த பாவ புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது இது எப்படி அநீதி ஆகும்? அது மட்டும் இல்லாமல் இந்த புதுசாக எடுக்கிற உடலுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுக்கப்படுது. ஆனால் எந்த ஜீவனும் அதை சரியாக பயன்படுத்திக்கிறது இல்லை, அது ஒரு தேவ ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாரும் தெரியும், மகாபாரதத்துக்கு போயிடுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு மகாபாரதத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன். சின்ன சின்ன கதையாக இருக்குன்னு நினைக்காதீங்க, எல்லாத்தையும் ஒரு இடத்துல சேர்ப்பேன். சகஸ்ர கவசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் என்னன்னா கடுமையாக தவம் இருக்கான். தவம் இருந்து பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவம் இருந்தவொடனே பிரம்மதேவன்ட்ட வரம் வாங்குறான். என்ன அப்படின்னா, என்னோட உடம்ப 1000 கவசங்கள் போத்தி இருக்கணும், இந்த 1000 கவசங்களை எனக்கு நீங்கள் வரமாக கொடுக்கணும்னு அதே மாதிரி வரமாக கொடுத்துறாங்க. இப்போ அவனை ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த 1000 கவசங்களையும் அறுத்தாதான் ஜெயிக்க முடியும். இப்படி அறக்கணும் அப்படின்னா 12 வருஷம் அவனோட தொடர்ந்து போர் புரியணும், 12 வருஷம் தவம் பண்ணணும். 12 வருஷம் தவம் இருந்து 12 வருஷம் போர் புரிஞ்சா ஒரே ஒரு கவசத்தை அறக்க முடியும். இப்படி வரத்தை வாங்கினதால இவன் சும்மா இருப்பானா? மக்கள்லேருந்து தேவர்கள் வரைக்கும், ஏன் தெய்வங்கள் வரைக்கும் தொல்லை பண்ணுறான். டார்ச்சர்னா அப்படி ஒரு டார்ச்சர் பண்ணுறான். எல்லாராலையும் தாங்க முடியாமல் நேராக ஓடி போயிட்டு விஷ்ணு பகவானை சரணடைகிறாங்க. சரணடைஞ்சோடனே விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, நரநாராயணன், அதாவது 2 பேரா அவதாரம் பண்ணுறாங்க. இந்த 2 பேரில் நரன் வந்து அவன் கூட 12 வருஷம் சண்டை போட்டுருந்தா, நாராயணன் வந்து 12 வருஷம் தவம் பண்ணிட்டு இருப்பார். அவர் தவத்தை முடிஞ்சு 12 வருஷம் வந்து சண்டை போடும்போது நரன் வந்து தவம் பண்ணிட்டு இருப்பார். இப்படி வந்து மாற்றி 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 சண்டை போட்டு 999 கவசத்தையும் அறத்துறாங்க. அதுக்குள்ள பிரம்ம பிரளயம், அதாவது உலகம் அழிஞ்சு மறுபடியும் உலகம் தோன்றும் இல்லையா, அந்த சூழ்நிலை வந்துடுது. அந்த சமயம் இவன் என்ன பண்றான், நேராக ஓடி போய் சூரிய தேவன்ட்ட, அதாவது சூரியலோகத்தில் அடைக்கலம் பூந்துடுறான் ஒரே ஒரு கவசத்தோட. இந்த கதை இந்த இடத்துல அப்படியே இருக்கட்டும். இப்போ மகாபாரதத்துக்கு வருவோம். மகாபாரதத்தில் உங்களுக்கே தெரியும், கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை. பாண்டவர்கள் வந்து நீதி நெறிக்காக சண்டை போடுறாங்க. கௌரவர்கள் வந்து வெட்டி பிரச்சனை கொடுக்க மாட்டேன், அவனுங்களை காலி பண்ணணும்னு அநீதிக்காக சண்டை போடுறாங்க. 75% மக்கள் வந்து கௌரவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க அந்த 100 பேருக்கு. 25% மக்கள் வந்து பஞ்ச பாண்டவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதாவது படையை சொல்றேன் நான். இவ்வளவுதான் இருக்கு. இப்படிதான் சண்டை ஆரம்பிக்குது. இதுல வந்து எல்லா வித்தைகளையும் சிறந்தவங்க எல்லாருமே கௌரவர்கள்கிட்ட தான் அதிகமாக இருக்காங்க. பஞ்சபாண்டவர்கிட்ட ரொம்ப சொற்பமான பேர் இருக்காங்க. ஆனால் இந்த உலகத்தையே காத்து படைச்சு நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய பகவான், இந்த உலகம் அத்தனையுமான கடவுள் கிருஷ்ண பரமாத்மா பஞ்சபாண்டவர்கள் கூட இருக்கார். இது தெரியும். இப்போ நம்ம அந்த போர்லாம் வேண்டாம், நம்ம ஸ்ட்ரைட்டாக கர்ணனோட போர்ஷனுக்கு வந்துடும். பீஷ்மருக்கு அப்புறம் சேனாதிபதியாக கர்ணன் வந்து பொறுப்பேற்றுக்கிறான். கர்ணன் இப்போ பொறுப்பேற்றுனதும் போர் ஸ்டார்ட் ஆகுது. இப்படி ஸ்டார்ட் ஆகும்போது என்ன நடக்கும், அர்ஜுனனை முடிச்சு கட்டிடுறேன் அப்படிங்கிறது தான் கர்ணனோட சபதம். இப்போ கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் போர் தொடங்க போது கர்ணன் கிட்ட ஒரு நாகாஸ்திரம் இருக்கும். இந்த நாகாஸ்திரம் எப்படி வந்தது? காண்டவ வனம் அப்படின்னு ஒரு வனம். இந்த வனத்தை, அந்த வனத்துல நாகர்களும் தேவர்களும் வசிச்சுட்டு இருப்பாங்க. அதை வந்து சாப்பிட்றணும் அப்படிங்கிறது அக்னி தேவனோட ஒரு நீண்ட நாள் ஆசை, ஒரு பசி. அதாவது எப்படின்னா, அதை எரிச்சிட்டா அவரோட பசி தீந்துரும். ஆனா அதை எரிக்க விடாம இந்திர தேவன் மேகங்களை அனுப்பி, வருண பகவான் அனுப்பி மழையை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நெருப்பு தண்ணியில அணைஞ்சிரும் இல்லையா, அப்படி கொடுத்துட்டே இருக்காரு. இந்த சூழ்நிலையை கவனிச்ச கிருஷ்ணனும் அர்ஜுனனும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை தடுப்பாங்க. எதுக்குன்னா கிருஷ்ணன் சொல்லுவாரு, நீ வந்து எப்படியாவது இந்த காண்டவ வனத்தை அழிக்கிறதுக்கு அக்னி பகவானுக்கு உதவி பண்ணு, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பலன் இருக்கு அப்படின்னதும் சரின்னு உடனே ஒரு வில்லை எடுத்து அந்த மழை துளிகள் வந்து உள்ள வராத அளவுக்கு வில்லாலேயே ஒரு கொடை மாதிரி கட்டிடுவார். இப்போ மழை வந்து உள்ள பெய்யாது, அதனால காண்டவ வனமே அழிஞ்சிரும். இதுல வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அக்னி பகவான் ஒரு அழியாத தேரையும் ஒரு வில் அம்பு, தீராத அம்பு கூடு எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும் ஒரு வில். அந்த வில்லு தான் காண்டீபம். அதை தான் அர்ஜுனன் வச்சிருப்பாரு. யாராலையும் தூக்க முடியாது, அர்ஜுனனை தவிர வேற யாராலையும் தூக்க முடியாத ஒரு காண்டீப வில்லு. அந்த வில்லை வச்சுக்கிட்டு தான் இப்போ வந்து யாரு கூட, கர்ணன் கூட சண்டை போட போவார். இந்த காண்டவ வனம் அழிஞ்சப்ப ஒரே ஒரு பாம்பு மட்டும் வெளியில போயிருக்கும், நாகம். அது வந்து தன்னோட குடும்பமும் அழிஞ்சு கிடக்கிறத பார்த்துட்டு இதுக்கு காரணமான அர்ஜுனனை நான் பழி வாங்குவேன்னு சொல்லிட்டு கர்ணன்கிட்ட போய் அடைக்கலம் புகுந்துரும். அது ஒண்ணு நாகாஸ்திரம். இந்த நாகாஸ்திரம் இப்ப வந்து அர்ஜுனனை குறிப்பாக்க போகுது. கர்ணன் என்ன பண்றாரு, போர்க்களத்துல நின்று தன்னோட தேர், அவரு வச்சிருக்கிற வில் வந்து விஜயதனுசு, தோல்வியே காணாத வில், காண்டிபத்துக்கு ஈக்குவலான வில்லு தான் கர்ணன் டீ இருக்கு. கர்ணன் ஒன்றும் சாதாரண வில்லுலாம் வச்சில்ல. அந்த வில்லுல நாகாஸ்திரத்தை பூட்டினார். நல்லா கவனிங்க, இது விதி. அர்ஜுனன் மேல நாகாஸ்திரம் எய்யப்படணுங்கிறது விதி. யாராவது உங்ககிட்ட உங்க ஜாதகத்தை பார்த்து விதியெல்லாம் மாறிடும், இப்ப நான் கூட சொல்லியிருக்கேன் விதியும் உங்களை விட்டு ஓடுன்னு, அது எப்படி ஓடுங்கிறத பின்னாடி சொல்றேன் அப்படின்னு சொன்னா அதுல வந்து உண்மை இருக்கா அப்படின்னு முதல்ல யோசிச்சுங்க. இப்ப என்ன பண்றாரு, நாகாஸ்திரத்தை எஞ்சுறாரு பகவான். உடனே தேரை தன் காலால ஒரு அழுத்து அழுத்துறாரு. ஒரு அடி கீழே போனதும் தலைக்கு வந்தது தலைப்பாகையில மோதிட்டு நாகாஸ்திரம் திரும்பி போயிடும். அர்ஜுனன் தப்பிச்சிருவார். கரெக்டா? அதுக்கப்புறம் பகவான் கர்ணனோட கதையை முடிச்சாதான் ஜெயிக்க முடியும்னு தெரியும். அதனால என்ன பண்றாரு, அவரோட தேர் வந்து குழியில புதஞ்சவொடனே, தேர் சக்கரம் புதஞ்சவொடனே இந்த சமயம் பார்த்து அர்ஜுனன்ட்டு இருந்து அம்பு எய்ய சொல்லுவார். ஒரு அம்பு போய் என்ன பண்ணிடும், கர்ணன் மேல பட்டுரும். ஆனா ஒரு அம்புலாம் பட்டாலாம் யாரும் இறந்துட மாட்டாங்க. அடுத்து வந்து சரமான அம்புகள் எய்யணும். ஆனா எந்த அம்புமே அவர் மேல போய் படாது. ஒரு கவசம் மாதிரி அவரை சுத்தி, அதாவது கவச குண்டலத்தை அவர் அறுத்து கொடுத்து கொடுத்த அவரை வந்து ஒரு கவசம் மாதிரி எந்த ஒரு அம்பும் உள்ள போகாம தடுக்கும். எப்படி தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா பார்த்தா, அவன் பண்ணிக்கிட்டு இருந்த தானமும் தர்மமும் அந்த பலனை அப்படியே பிரதிபலிக்கிறதால அந்த கவசத்தை உடச்சிக்கிட்டு எந்த அம்பாலையும் உள்ள போக முடியாது. உடனே இது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு புரிஞ்சிடும். இப்ப கிருஷ்ண பரமாத்மா ஒரு அந்தணர் வேடம் எடுக்கிறார். நல்லா கவனிங்க, இந்த உலகத்துல இருக்கிற கண்ணுக்கு தெரியாத அணுவுல இருந்து அவங்க பயன்படுத்தின பிரம்மாஸ்திரம், அந்த நாராயணாஸ்திரம்லாம் இன்னைக்கு இருக்கிற அணு ஆயுதம்லாம் சும்மா குழந்தை மாதிரி அது முன்னாடி. அந்த மாதிரி அஸ்திரங்கள் எல்லாம் படைச்ச பகவான், இந்த உலகத்துல இருக்க அத்தனை கோள்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் படைச்ச பகவான், இந்த உலகத்துல இருக்க அத்தனை விஷயம் தன்னுள்ள அடக்கி இருக்கிற பகவான் ஒரு அந்தணன் அவதாரம் எடுக்கிறார். எதுக்கு? கர்ணன்ட்ட போய் யாசகம் கேட்க போறார். என்ன யாசகம் கேட்கிறாரு? இந்த மாதிரி நீ பண்ண தானத்தையும் தர்மத்தையும் எனக்கு தாரவாத்து கொடுன்னு கேட்பார். அந்த சீன் என்னன்னா, இந்த மாதிரி போர்க்களத்துல இருக்க கர்ணன்ட்ட போய் நானே உன்கிட்ட ஒரு யாசகம் வாங்கலான்னு வந்தா நீனே முடியாம இருக்கிற, இந்த சூழ்நிலையில உன்கிட்ட யாசகம் கேட்டா எப்படி கிடைக்கும்னதும் அப்ப அவர் சொல்லுவாரு, இந்த சூழ்நிலையிலும் என்னால கொடுக்க முடிஞ்ச ஏதாவது ஒரு யாசகத்தை கேட்டு கடைசி வரைக்கும் தர்மம் கொடுத்தான் கர்ணன், ஒரு நல்ல பேர் எனக்கு கொடுங்கன்னதும், அப்படின்னா நீ பண்ண அந்த புண்ணிய பலனை எனக்கு தாரவாத்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்பார். நல்லா கவனிங்க, ஒரு அசுரன் ஃபர்ஸ்ட் ஒரு கதை சொன்னல, சகசர கவசன். அந்த சகசர கவசனோட மறு அவதாரம் தான் கர்ணன். அவன் ஒரு அசுரன். அவன் வாழ்க்கையில பண்ணது எல்லாமே அநீதி. ஆனா அவன் வந்து கர்ணனா அவதாரம் எடுத்தப்ப அவன்கிட்ட ஒரு கவசமும் குண்டலமும் கடைசி ஒண்ணு பாக்கி இருந்தது. இந்த பிறவியில பகவான் கிருஷ்ணனாவும் அர்ஜுனனாவும் அவதாரம் பண்ணி 12 வருஷம் அவங்க வனவாசம் போயிடுறாங்க. அது என்ன எப்படி எடுத்துக்கணும்னா, அது தவத்துக்கு ஈக்குவலாக தான் எடுத்துக்கணும், அப்படி எடுத்துப்பாங்க. அப்படி இருந்த பகவான் ஒரு அசுரன் எப்படி வாழ்ந்திருக்கணும்? ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும்ல. அவன் கர்மா பலனுக்கு ஈக்குவலாக எடுத்து பார்த்தோம்னா அவன் பண்ண பாவத்துக்கு அவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும். ஆனால் இந்த பிறவியில அவனுக்கு ஒரே ஒரு கஷ்டம் இருந்தது, அவங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியலன்னு சொல்லி இன்சல்ட் பண்ணுவாங்க. எல்லாரும்லாம் இன்சல்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, 1-2 பேர் தான். ஏன்னா எல்லாரும் இன்சல்ட் பண்ற அளவுக்கு அவர் வந்து ரொம்ப கடைநிலையில இருந்தவர் கிடையாது. ஒரு நாட்டோட, அங்கத நாட்டோட அரசன், ராஜபோக வாழ்க்கை, அதுல ஒரு அசுரனை வீழ்த்தணும். இப்ப பகவான் தன்னோட சக்தியை பயன்படுத்தினா அவன் எரிஞ்சு சாம்பல் ஆயிட மாட்டாரா? அப்படி பகவானால கூட ஒருத்தனை வீழ்த்த முடியல. விதியும் கர்மாவும் கூட அவன் முன்னாடி போய் மண்டி போட்டுருச்சு. இதை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எத்தனை பேர் சொன்னாலும் சரி, நான் வந்து மகாபாரதத்துல எத்தனை கதாபாத்திரம் இருந்தாலும் இன்னைக்கும் நீங்க ஒரு 1000 பேர்கிட்ட போய் மகாபாரதத்தை சொன்னோடனே ஃபர்ஸ்ட் நல்லா நிறைய பேருக்கு கிருஷ்ணனை பிடிக்கும், ரெண்டாவது கர்ணனை பிடிக்கும். நிறைய பேருக்கு ஸ்ட்ரைட்டா கர்ணனே தான் பிடிக்கும். அப்படி ஒரு கதாபாத்திரம். பகவானே போய் அவன்கிட்ட யாசகம் கேட்கிறார். எதுக்கு கேட்கணும்? ஏன்னா தர்மம் ஒருத்தனோட தலையை காப்பாத்தும். எப்படின்னா பகவானோட, விஷ்ணு பகவானோட அந்த தரிசனத்தையும் விஸ்வரூப தரிசனத்தையும் பார்க்கறதுக்காக பல கோடி மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கடுமையான குளிர்லையும் தண்ணிக்கு அடியிலையும் நெருப்பு மேலையும் தலைகீழா நின்னும் பலவிதமான முறையில அவங்க எல்லாம் தவம் இருந்து ஏங்குறாங்க, அவரோட காட்சி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கர்ணன் வந்து தன்னோட புண்ணிய பலனை தானமா கொடுத்த அடுத்த நிமிஷமே பகவான் கிருஷ்ணன் வந்து கர்ணன் கேட்காமலே தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை கொடுத்துட்டு ஒரு விஷயத்த சொல்வார். இனி இந்த உலகம் உன்னை போல ஒரு தர்மவானையும் கொடைவள்ளலையும் எப்ப பார்க்க போதோ அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவார். இந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர் வந்து கர்ணன். கர்ணன்ற கதாபாத்திரத்தை மறந்துருங்க. கர்ணனை மறந்துட்டு அவரோட முன்ஜென்மத்தை எடுத்துங்க. அந்த முன்ஜென்மப்படி பார்த்தா அவர் பண்ண பாவங்கள் மக்களுக்காக இருக்கட்டும் தேவர்களாக இருக்கட்டும், அது பல பிறவி எடுக்க வேண்டியதுதான் அவரோட கர்மா இல்லையா? அதான் அவரோட விதி. ஆனா அது அத்தனையும் இந்த பிறவியில் அவர் பண்ண தானத்தின் தர்மத்தின் பலனா முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம பகவான் கிருஷ்ணரே தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை காட்டி தன்னுள்ளேயே ஐக்கியமாக்கிப்பார். அவர் பண்ண பாவத்துக்கும் விதிக்கும் அந்த கர்மாவுக்கும் இன்னும் எத்தனை பிறவி எடுத்து அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும். ஆனா அதெல்லாம் கொடுக்காம அந்த தர்மம் அவர் அப்படியே தலைக்காக்கும். இங்க கர்ணனை பத்தி நான் குறிப்பிட்டு குறைவா சொல்லணும்னு சொல்லலை, ஒரு கர்மாவை பத்தி சொல்றதுக்காக சொல்றேன். கர்ணன் மாதிரி ஒரு நல்ல மனிதனும் ஒரு தியாக உள்ளமும் நன்றி உள்ள ஒரு மனிதனும் இனி இந்த உலகத்துல வரவே மாட்டான்னு சொல்லி வருத்தப்பட்டார் கிருஷ்ணன். அப்படி ஒரு நல்ல உள்ளம் கர்ணன். அது மறக்க முடியாத ஒண்ணு, மறுக்க முடியாத ஒண்ணு, அதுவும் சத்தியமான உண்மை. தர்ம அளவுக்கு உங்க விதியையும் கர்மாவையும் ஓட வைக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. இதுதான் கிருஷ்ண பரமாத்மா சொன்ன தேவ ரகசியம். இன்னொரு விஷயம் சொல்றேன், என் அனுபவத்தை சொல்றேன். இது என்ன தர்மன்றதை எப்படி பண்ண, எனக்கு எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதையும் கேட்டுருங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் சுத்தமாக கையில் காசு இல்லை. தம்பிங்க 2 பேரும் ஸ்கூல் படிக்கிறாங்க. அவங்க ப்ராஜெக்ட்லாம் கொடுப்பாங்க, சின்ன சின்ன ப்ராஜெக்ட் தான், ஒன்றும் பெருசாலாம் கொடுக்க மாட்டாங்க. சுத்தமாக கையில் காசு இல்லை, 100 ரூபா கூட இல்லை. அந்த மாதிரி கொடுக்குறப்ப எனக்கு ரொம்ப தர்ம சங்கடம். இப்போ போயிட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீட்லேயே என்னோட மனைவியோட தங்கச்சியாக இருக்கட்டும், என் தம்பியாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று சொல்கிறத பண்ணி கொடுத்துருவாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் போயிட்டு ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க, வாங்கி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறது ரொம்ப எவ்வளோ பெரிய தர்ம சங்கடம், எவ்வளோ பெரிய கஷ்டம். எனக்கு அன்னைக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க. அது ஒரு 80 ரூபாய் என்னமோ தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். நான் அதை வாங்குறதுக்கு எனக்கு வந்து யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. பணம் வந்ததும் அவங்ககிட்ட திருப்பி கொடுக்க தான் போகிறோம், இருந்தால் கூட கேட்கும்போது ரொம்ப தயக்கமாக இருக்கும்ல, இது நமக்கு தேவையா அப்படின்ற மாதிரி. சரின்னு உடனே நான் என் மனைவிட்ட சொன்ன மறுநாள் நீங்கள் வந்து இதை பண்ணுங்க அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, ஒரு வீட்லேயே சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், பாயாசம் இதெல்லாம் ஒரு 5-6 பேருக்கு தானமாக கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்க சொன்னேன். அவங்களும் எப்பயுமே இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப அவங்க பிரியப்படுவாங்க. அதே மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஒரு 5-6 இலை வாங்கிக்கிட்டேன். வாட்டர் பாட்டில் வந்து பாட்டிலாக வாங்கிட்டு வந்து வீட்லேயே வந்து தண்ணியை ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு பக்கத்தில் முருகன் கோயில் இருக்குது, அங்கே போனோம் அப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இலையை போட்டு என் கையாலேயே சாப்பாடு வேணுங்கிற அளவுக்கு போட்டு அந்த சாம்பார், ரசம் என்ன வேணுமோ சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5-6 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போட்டேன். நிறைய பேர் ரொம்ப திருப்தியாக சொன்னாங்க, கொடுத்துட்டு போயிடுவாங்க, இந்த அளவுக்குலாம் கவனிக்க மாட்டாங்க. இல்லை இருக்கட்டும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பாடை போட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோயில் போய் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு முருகனை பார்த்துட்டு சொன்னேன், ஒரு காலத்தில் வந்து நான் வந்து எவ்வளவோ வந்து கை நிறைய சம்பாரிச்சிருக்கேன், என் அக்கௌண்ட்டில் ஏகப்பட்ட பணம் இருந்திருக்கும். ஆனால் நான் வந்து எப்போ இந்த ஆன்மீக வாழ்க்கையில் ரொம்ப ஈடுபாடோடு அதிகமானோ அப்போ வந்து இந்த தர்ம நெறியோடு தான் சம்பாதிப்பேன், தர்மம் தவறாத விஷயத்துலேருந்து தான் எனக்கு பணம் வரணும் அப்படின்லாம் நான் நினச்சி இருக்கிறதால, நீங்கள் உனக்கு என்னமோ அதிகமாக சோதனையை என் மேலேயே வைக்கணும்னு தோணுதா என்னன்னு தெரில, நீ எல்லா சோதனையும் என் மேலேயே பண்ணுறியே அப்படின்ற மாதிரி நான் நார்மலாக நம்மளோட வருத்தத்தை வேதனையை சொல்லுவோம்ல, தெரியும்ல உங்களுக்கு. 2018க்கு முன்னாடி வந்து லட்சங்கள் என்னோடய அக்கௌண்ட்டில் இருக்கும். எப்பயுமே 1 லட்சத்துக்கு குறையாத பணம் இருந்துகிட்டே இருக்கும், அப்படி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் சில விஷயத்து பாவத்தெல்லாம் பண்ணி சம்பாதிக்கிற காசெல்லாம் வேண்டான்ற மனநிலைக்கு வந்ததுனால தான் இந்த யூடியூப்பில் நல்ல விஷயங்களை சொல்லி அது மூலமாக வர பணத்தில் கொஞ்சம் பணத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது, மற்றது தர்மத்துக்கு பயன்படுத்தினா கூட என்னோட தேவைக்கு எடுத்து பயன்படுத்திக்கிறேன், அதிலலாம் மாற்று கருத்து இல்லை. அதேமாதிரி தர்ம காரியத்தில் வர பணத்தை தான் நான் வந்து பயன்படுத்துகிறேன் இப்போ வரைக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அதிகமாக சோதனை வருமோ என்னமோ அப்படி வந்துச்சு. இந்த சாப்பாடை போட்டு முடிச்சுட்டேன். கோவில்லையே இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த ஒரு 3 மணி 3:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வாக்கில் என்னோட நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ண உடனே அவர் வந்து என்கிட்ட சொல்கிறார், ஃபஸ்ட்டு ஃபோனில் சொன்னது, தலைவரே மன்னிச்சிருங்க. ஏன் அப்படி சொல்கிறார் அப்படின்னா, அவருக்கு ஒரு 22,000 ரூபா பணம் கொடுத்தேன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பணத்தை அவர் இன்னும் திருப்பி கொடுக்கல. நான் பொதுவாக பணம் கொடுத்தேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நீங்கள் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்க மாட்டேன். அவங்களா கொடுக்குறப்ப பார்த்துக்கலாம், இல்லைனா என்னோட சூழ்நிலையை சொல்லி உங்களால் ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு தான் கேட்பேனே தவிர கோவமாவோ கத்தியோ இல்லை நீங்கள் தரணும்னு சொல்லி அதிகாரமோ அந்த மாதிரிலாம் திருப்பி கேட்க மாட்டேன். ஏன்னா என்னோட கர்மாவில் ஒரு பகுதி அவர் வச்சுட்டு இருக்கிறார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் அப்படி தான் அவர் ஃபோன் அடித்தவொடனே இதுதான் சொன்னார், இந்த மாதிரி உங்களுக்கு நான் ஒரு 22 ரூபா தரணும், என்னால் சூழ்நிலை சரியில்லை, அதால் கொடுக்க முடியல, மன்னிச்சிடுங்க. நான் இப்போ உடனே உங்களுக்கு உங்கள் ஜிபேக்கு ஒரு 7,000 ரூபா போட்டு விட்றேன், நீங்கள் ஒரு 15,000 ரூபா ரவுண்டாக வச்சிங்க. நான் எதுவுமே பேசலை, என்ன திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்கீங்க நீங்களே இது மாதிரி தரீங்கன்னு. அப்போ அவர் சொன்னார், உங்களால் எனக்கு ஒரு வேலை ஆகணும். நானும் 2 நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன் இதை யாருக்கு கொடுக்கலான்ட்டு. இன்றைக்கி காலையில் நீங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, அதை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்து, நான் சாப்பாடு போட்டுட்டு வந்து தான் வீடியோவை போட்டேன், உங்கள் ஞாபகம் எனக்கு வந்துச்சு, அதான் உங்களை கூப்பிட்டேன், அந்த வேலையை கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு உடனே 7,000 ரூபா பணம் கொடுத்தார். இது உடனே நடக்கும். எந்த தர்மம் நடக்கும் அப்படின்னா, இப்போ பெரியவா சொன்ன விஷயத்துக்கு பின்னாடி வரேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், நம்மளே கஷ்டத்தில் இருக்கிறோம், நம்ம போய் ஒருத்தருக்கு எப்படி சாப்பாடு கொடுக்க முடியும்? நானே இந்த 100 ரூபா இல்லாமல் தான் கஷ்டப்படுறேன், நானே இந்த 500 ரூபா இல்லாமல் தான் கஷ்டப்படுறேன். அந்த 500 ரூபாயை செலவு பண்ணி ஒருத்தருக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற சூழ்நிலையே என்கிட்ட இல்லைன்னு நினைக்காதீங்க. நீங்கள் எப்பெல்லாம் கஷ்டத்தில் இருக்கீங்களோ, எப்பெல்லாம் பிரச்சனையில் இருக்கீங்களோ, எப்பெல்லாம் தாங்க முடியாத துயரத்தில் இருக்கீங்களோ, அந்த சூழ்நிலையில கூட உங்களுக்கு தர்ம சிந்தனை வந்துச்சு அப்படின்னா, தர்மம் பண்ணீங்கன்னா அது ஒரு பல கோடி முறை உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஒரு சின்ன கதை. ஒரு துறவி கிட்ட ஒரு பறவை போய் உட்காந்து கேட்குது, ஐயா நான் வந்து இந்த உலகத்தையே சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கு கடல் வழியாக பயணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து அறிவுரை சொல்லுங்கள், நான் எப்படி இந்த பயணத்தை வெற்றிகரமாக முடிக்க முடியும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பறந்து போ, எப்போ உனக்கு சோர்வாயிடுது, இதுக்கு மேலே பறக்க முடியாதுன்னு தோணுதோ அப்போ கரைக்கு திரும்பி வந்துரு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த பறவையும் பறந்து போயிருக்கு. ஒரு காவாசி தூரம் பறந்ததும் பறக்க முடியலன்னு சொல்லி திரும்பி வந்துருச்சு. இப்போ வந்து அவர்கிட்ட சொன்னதும் இந்த மாதிரி இவ்வளோதான் பறக்க முடிஞ்சது அப்படின்னதும், சரி ஒன்றும் கவலைப்படாத, எப்பெல்லாம் நம்மளால் நீண்டு பறக்க முடியலையோ அதுக்கு மேலே முயற்சி பண்ணாமல் திரும்பி வந்துட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் முயற்சி பண்ணுறது தான் சரி. அப்போ இந்த முறை நீ என்ன பண்ணுற, உன்னோட துணையை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்கிறார். இப்போ துணையோட பறக்கிறதால ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பறந்துட்டு இருக்காங்க. பாதி கடலை பறந்துடுது. இதுக்கு மேலே நம்மளால் பறக்க முடியாதுன்ற ஒரு எண்ணம் வந்து திரும்பி கரைக்கு வந்துடுது. வந்து இப்போ சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, கரெக்டு தான், எப்போ நம்மளால் முடியலன்னு நினைக்கிறோமோ அப்போ திரும்பி வந்துடுறது பெஸ்ட்டு, இல்லைனா தண்ணிக்குள்ளே விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீழே கடந்த ஒரு குச்சி எடுத்து, காஞ்ச குச்சி எடுத்து அந்த ரெண்டு பறவைகிட்டையும் கொடுத்தாராம். இதை எடுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் பறந்து போங்க, நிச்சயமாக உங்களால் தாண்டி பறக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பெல்லாம் உங்களுக்கு சோர்வு வருதோ அப்பெல்லாம் இந்த குச்சியை கடல் மேலே போடுங்க, இது மிதக்கும், அது மேலே நின்றுக்குங்க, ஓய்வு எடுத்துக்கிட்டு திரும்ப பறங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்பயும் அந்த பறவை அதே மாதிரி போயிருக்கு. கடலில் எப்பெல்லாம் ஓய்வு தேவைப்படுதோ அந்த குச்சை போட்டு ஓய்வு எடுத்துட்டு அங்கேருந்து திரும்ப கடந்து போயிட்டு இப்படியே அதோட பயணத்தை முடிச்சுட்டு வந்து அந்த குருவை பார்த்தது. அப்போ அந்த குரு கேட்டிருக்காரு, இந்த குச்சை எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னதும், உண்மைதான், இந்த குச்சை எடுத்துகிட்டு போகும்போது இந்த குச்சி ரொம்ப பாரமாக இருந்தது, நம்மளே பறக்க முடியாமல் பறந்துட்டு இருக்கோம், இந்த குச்சி வேற தேவையா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாரமாக இருந்தது. நானும் சரி என் துணையோ சரி எடுத்துகிட்டு வரும்போது எங்களுக்குள்ளேயே சண்டை வந்தது, இந்த குச்சி எதுக்கு நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி நாங்களே பல முறை சண்டை போட்டிருக்கோம். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கோவத்தில் தனித்தனியாக பிரிஞ்சுலாம் கூட பறந்துருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஓய்வு தேவைப்படும் போது இந்த குச்சை அந்த கடல் மேலே போட்டு ஓய்வு எடுக்கிற சமயம்தான் இந்த குச்சியோட அருமை எங்களுக்கு புரிஞ்சுது. அப்பதான் இது வரைக்கும் நாம இந்த குச்சை சுமக்கல, இந்த குச்சி தான் நம்மளை சுமந்துட்டு இருந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிச்சான். கதை ஏன் அப்படின்னா, அந்த குச்சி தான் நீங்க பண்ற தர்மம். நீங்க நினைக்கலாம் கஷ்டத்துல இருக்கிற நான் எப்படி தர்மம் பண்ண முடியும்னு. அந்த சின்ன குச்சி எப்போ உங்க வாழ்க்கையில இனி நகர முடியாதுன்ற சூழ்நிலை ஏற்படுதோ அந்த சமயமெல்லாம் உங்களை ஓய்வு எடுக்கவும் உங்களோட அத்தனை விஷயத்தையும் காப்பாற்றி கொடுக்கவும் பயன்படும். இந்த உலக வாழ்க்கை தான் கடல், அந்த ரெண்டு பறவையும் தான் நாம, அந்த குச்சி தான் நாம பண்ற தர்மம். இந்த உலக வாழ்க்கையில இன்னல்கள் கஷ்டங்கள் இல்லாம நம்மளை காப்பாற்றக்கூடிய அந்த குச்சி தான் அந்த தர்மம். பெரியவா அழகா சொல்லுவாங்க, ரெண்டு விதமான விஷயத்த மனுஷன் கடைப்பிடிச்சான் அப்படின்னா கர்மாவும் விதியும் நம்ம முன்னாடி வேலையே செய்யாது அப்படின்னு. இது வந்து 100% உண்மை. நான் ஏதோ வீடியோக்காகவோ இல்லை இதுக்காகவோ தம்ப்நெயில் வச்சிருக்கேங்கிறதுக்காகவோலாம் சொல்லலை. என்னன்னா, ஒரு மனுஷன் ரெண்டு விஷயத்த பண்ணணும். ஒரு அம்மா பெரியவாட்ட வருவாங்க. பெரியவாட்ட வந்தோடனே சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரி ஜோதிட போய் பார்த்தேன், என்ன சொல்றாரு, எனக்கு கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு, அதனால எனக்கு வந்து பரிகாரம் பண்ண சொல்றாரு. என்ன பரிகாரம்? அன்னதானம் போட சொல்றாரு. அன்னதானம்னா சகசர போஜனம், 1000 பேருக்கு அன்னதானம் போட சொல்றாரு. இது வந்து ரொம்ப கஷ்டம். நானே பூ வித்து பொழப்பு நடத்திட்டு இருக்கேன், வர வருமானம் சொற்பம், இதுல எப்படி 1000 பேருக்கு அன்னதானம் போட முடியும், நம்மள மாதிரி போட முடியும்னு பெரியவா சொல்றாங்க. ஒன்றும் கவலைப்படாத, ஒரு கைப்பிடி அரிசி, குருணைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி அரைக்கும் போது ரெண்டா உடஞ்ச அரிசியெல்லாம் குருணை, ரொம்ப ரெண்டு நொய்யின்னு சொல்லுவாங்க, இல்லை குருணைன்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி வீட்டில் எப்படி மிச்சம் இருக்கும்ல, அதில் ஒரு கைப்பிடி எடுத்துக்க, எங்கெல்லாம் எறும்பு புத்து இருக்கோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டே போ, போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கைங்கிற சக்கரம் கீழ் நோக்கியே இருக்காது. இந்த தடவை உனக்கு கீழ் நோக்கி இருந்தாலும் மறுபடியும் அது மேல் நோக்கி வரும், சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கும். அதனால அதை பற்றி கவலைப்படாத, நீ இதை செய்யின்னு சொல்லிடுவாங்க. இப்போ பெரியவா மாதிரி ஞானியோ மகானால மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துக்கு வரவங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் சொல்ல முடியும். இதில் என்ன ஈக்குவலைசேஷன் இருக்குது, இதில் என்ன சமநிலை இருக்குது அப்படின்னா, 1000 பேருக்கு அன்னதானம் போட்டாதான் அன்னதானம்னு கிடையாது. ஒரு ஆன்மா எறும்புக்குள்ளேயும் ஒரே ஆன்மா தான் இருக்குது, மனிதனுக்குள்ளேயும் ஒரே ஆன்மா தான் இருக்குது. ரெண்டுமே கடவுளை பொறுத்தளவுக்கு சமம். நீங்கள் எறும்பு ஒரு கைப்பிடி பச்சரிசி போட்டால் ஒரு 1000 எறும்புக்கு குறையாம தான் சாப்பிடும். அதுவும் அந்த எறும்பு எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டு 2.5 வருஷம் தன்னோட அந்த புத்துல வச்சுட்டு சாப்பிடும். இப்படி 2.5 வருஷம் ஒரு ஜீவனுக்கு சாப்பாடு போட்ட புண்ணியம்னா எவ்வளோ புண்ணியம் சேர்ந்துருக்கும். இந்த அம்மா ஒரு மாசமோ 2 மாசமோ கழிச்சு வருவாங்க. இந்த அம்மா என்ன கம்ப்ளைண்ட் சொல்லியிருப்பாங்கன்னா, என் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு, பையனுக்கு வேலை கிடைக்கல, எனக்கு தொழில் நல்லா போக மாட்டுது, பொண்ணுக்கு சரியான வரன் அமையலன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்காரோட உடல்நிலை நல்லா ஆயிடுச்சு, அவரும் வேலைக்கு போறாரு, பையனுக்கு ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைச்சிச்சு, நல்ல உத்தியோகம், பொண்ணுக்கு வரன் அமைஞ்சிருச்சு, உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன், பரவாயில்ல எனக்கு தொழில் நல்லா போகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு கைப்பிடி அரிசி தான், ஒன்றும் பெரிய தானம்லாம் அவங்க பண்ணல. நம்மள பல பேரோட வாழ்க்கை கூட இப்படி தான் மாறும். உங்கள் விதி என்னவா இருந்துட்டு போட்டும், கர்மா என்னவா இருந்துட்டு போட்டும், இந்த உடலுக்கு ஒரு அற்புதமான ஆற்றல் பகவான் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, அதை யாரும் பயன்படுத்துறது இல்லை. என்னன்னா, இந்த உடல் எடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு எப்போ தர்ம சிந்தனை தழை துவங்குதோ அதுதான் தேவ ரகசியம். அந்த நிமிஷமே நம்மளோட கர்மாவும் நம்மளோட விதியும் நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிக்குதான். இதை தான் பகவான் அங்கே சொல்லிட்டு இருப்பார் நாரதர்கிட்ட. அப்போ நம்ம என்ன செய்யலாம், இதை வந்து எல்லாரும் வந்து ஒரு ப்ராக்டிஸாக பண்ணணும். பெரியவா சொன்ன இன்னொரு விஷயத்தை விட்டோம் பாருங்க. அதே மாதிரி காலையிலையும் ஒரு 2 நிமிஷம், இரவு ஒரு 2 நிமிஷம், அதாவது மாலையில் ஒரு 2 நிமிஷம், அதாவது ஒரு நாளைக்கு 1440 நிமிஷம் நினைக்கிறேன். இந்த நிமிஷத்துல நீங்க வெறும் 4 நிமிஷத்தை தான் பயன்படுத்த போறீங்க உங்களுக்காக. மிச்சம் இருக்கிற நிமிஷத்தை நீங்க பயன்படுத்த போறது இல்லை. வெறும் 4 நிமிஷம் உங்கள் வாழ்க்கையை என்ன மாற்றும் அப்படின்னா, காலையில் 2 நிமிஷம் மனசார உங்களுக்கு என்ன தோணுதோ, எந்த சூழ்நிலையில் இருக்கீங்களோ அதெல்லாம் விட்டுருங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா ராம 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 ராமன்னு சொல்லணும். சாயந்தரம் 2 நிமிஷம் சிவ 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 சிவன்னு சொல்லணும். அவ்வளோதான். நீங்கள் நினைக்கலாம் இந்த ராமங்கிற வார்த்தையும் சிவங்கிற வார்த்தையினால என்ன மாறிடும் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. நம்ம இந்த ஆன்மா சுமந்துட்டு வந்திருக்கக்கூடிய இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பு இந்த ஆன்மா பண்ண பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப தான் கிடைச்சிருக்கும். அதை தான் இதை அனுபவிக்கணுங்கிறது விதி. இந்த ராமநாமமும் சிவநாமமும் என்ன பண்ணும் அப்படின்னா, இது ஏதோ வார்த்தைகள் கிடையாது, அது இறைவனோட நாமம், இறைவனோட சக்தியை இந்த ஆன்மா மேல இருக்க கரை. இப்ப ஒரு துணியில கரை ஏற்பட்டுச்சுன்னா தண்ணியால கழுவலாம். ஒரு ஆன்மா மேல பட்டிருக்கிற அந்த கரையை எந்த தண்ணியாலையும் கழுவ முடியாது. எந்த நெருப்பும் அந்த ஆன்மா மேலே இருக்கிற கரையை எரிக்காது. அதையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு பேராற்றல் நமக்கு வேணும். அந்த பேராற்றலை கொடுக்கக்கூடியது தான் இறைநாமம். நீங்கள் நினைக்கலாம் ராமங்கிறது ஒரு பேரு தானே. இல்லை, அது ராமரோட முழு சக்தி. சிவ அப்படிங்கிறது ஒரு வார்த்தை தானே, வார்த்தை கிடையாது, அது சிவனோட முழு சக்தி. இதை இந்த உடம்பு உள்வாங்கி தன்னுள் படிஞ்சிருக்கக்கூடிய கரைகளை போக்கிக்கும். உண்மையிலேயே நிரூபிச்சிருக்காங்க ராமநாமமும் சிவநாமமும். அதில் ராமநாமம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம். அதை சொல்லும்போது இந்த உடம்புல இருக்கக்கூடிய குணங்களான முரட்டு குணங்களான இந்த பொறாமை, கோபம், காமம், விரோதம், இந்த மாதிரி ஒரு 6 குணங்கள் இருக்கு இல்லையா, இந்த குணங்கள் போய் சாந்தம், மௌனம், இந்த மாதிரி சாத்வீக குணங்கள் இருக்கு பாருங்க. 6 குணங்கள் வருதுங்கிறத அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. ராமநாமத்தை தொடர்ந்து ஜெபிக்கிறவங்களோ இல்லை கேட்கிறவங்களோ இந்த குணங்களை வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இது உங்களோட விதியவே மாற்றும். எப்படின்னா, முன்னாடி சொன்னேன் இல்லையா, மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு முன்னாடி நாகாஸ்திரம் வரும்போது அர்ஜுனன் வந்து கதறுவான், கிருஷ்ணா அபயம் கிருஷ்ணா அபயம், அதாவது கிருஷ்ணா காப்பாத்து கிருஷ்ணா காப்பாத்து, நாகாஸ்திரம் வருது அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அதிகமான கிருஷ்ணநாமம் சொன்ன ஒரு பக்தன் வந்து அர்ஜுனன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவன் கிருஷ்ணநாமத்தை ஜபிச்சதுனால அந்த கிருஷ்ணநாமம் விதியை மாத்தல. நாகாஸ்திரம் அர்ஜுனன் மேல எய்யப்படணுங்கிறது விதி, அதை மாத்தல. ஆனா அதால வரக்கூடிய கெடுபலனை கிருஷ்ணன் என்ன பண்ணாரு, தேரை கீழே அழுத்தி அவனோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வராம தலப்பாகையில மோதிட்டு அது திரும்பி போயிடும். இப்படி உங்களோட விதியை அது மாத்தாது, விதி அப்படியே தான் இருக்கும். அந்த விதியால ஏற்படக்கூடிய கெடுபலனை ராமநாமம் தான் சொல்லணும்னு கிடையாது. உங்களுக்கு பிள்ளையாரை பிடிக்கும்னா பிள்ளையாரோட நாமத்தை சொல்லுங்க, முருகனை பிடிக்கும்னா முருகனோடது, அம்பாளை பிடிக்கும்னா அம்பாளோடது, இல்லை உங்களுக்கு விஷ்ணுவை பிடிக்கும்னா விஷ்ணுவோடது. இப்போ ஏன் நான் வந்து ராமநாமம்னு இங்க குறிப்பிடுறேன் அப்படின்னா, நாராயணனை கும்பிடக்கூடிய, அதாவது வைணவத்தில் இருக்கக்கூடிய கடவுள்ல அதீத சக்தி வாய்ந்தவர் நாராயணன். இது இவருக்குள்ளேயே எல்லாரும் அடங்கிடுறாங்க. சைவத்துக்கு போனோம்னா சிவபெருமானுக்குள்ளேயே எல்லா கடவுளும் அடங்கிடுவாங்க. அதனால இவங்க 2 பேரோட சக்தியும் உள்ளடக்குனது. நாராயண மந்திரத்துல ராவும் நமச்சிவாய மந்திரத்துல மாவும் எடுத்து உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம் ராமநாமம். அதனாலதான் ராமநாமம் சொல்லுங்க, சிவ சிவன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறோமோ தவிர இப்படி தான் சொல்லணும்னு இல்லை. எந்த மந்திரத்தை சொன்னாலும் அதுக்குள்ளேயும் இந்த கடவுளோட சக்திகள்லாம் அடங்கியிருக்குது. நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணுங்க. தினமும் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. தானம் பண்ணுறதுக்கு முன்னாடி தினமும் காலையில் ராமநாமம், சாயந்தரம் சிவநாமம் விடவே கூடாது. இது வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா தினமும் ஒருத்தருக்காவது அன்னதானம். அது ஒருத்தருக்கு தான் இல்லை, விலங்குக்கு கொடுக்கலாம், எந்த ஒரு இதுக்கும் கொடுக்கலாம். இல்லை சார் எனக்கு முடியல, டெய்லியெல்லாம் பண்ண முடியாது. ஒரு சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் பசுமாட்டுக்கு புண்ணாக்கோ இல்லை தவிடோ வாங்கி கோசாலை எங்கே இருக்கோ கொடுத்துருங்க. ஒரு மலையளவு கர்மாவை அந்த ஒரு அரை மூட்டை தவிடோ புண்ணாக்கோ ஒரு நொடியில் போக்கிடும். இதுக்கு இன்னும் சிறப்பான நாட்கள்லாம் இருக்குது. நாளைக்கு ஆடி 18 வருது. நம்ம எல்லாம் பொன் பொருள் சேரணும்னு சொல்லி அதெல்லாம் வாங்கி வச்சு பிரார்த்தனை பண்ணுவோம். இதெல்லாம் நமக்கு பயன்படுமா அப்படின்னா 100% கேள்விக்குறி தான். எது நமக்கு பயன்படும்னா நாம் பண்ணுற புண்ணியம் மட்டும்தான் பயன்படும். அதனால் புண்ணிய கணக்கை கூட்டக்கூடிய அன்னதானம், மோர் தானம், கொடை தானம், ஆடை தானம், கோதானம், இது மாதிரி உங்களால் முடிஞ்ச எளிமையான தானம். ரத்த தானம் வந்து 100 வருஷம் நமக்கு நோய் இல்லாமல் காப்பாற்றுன்னு சொல்கிறான். 100 வருஷம் சாதாரணமாக. இதுக்கு பின்னாடி பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு கொடையை தானம் பண்ணோம்னா 1000 வருஷம் வந்து வர்ணலோகத்தில் இடம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு ஆடையை தானம் பண்ணோம்னா, ஆடை தானம் கொடுக்குறோம்னா சனீஸ்வர பகவானோட கடுமையான அந்த பார்வை கூட நம்ம மேலே விழாது. ஏன்னா நம்ம எந்த ஆடையை தானம் பண்ணியிருக்கிறோமோ அந்த ஆடையே நம்ம ஆன்மா முன்னாடியும் உடம்பு முன்னாடியும் சூட்சமமாக ஒரு கவர் மாதிரி அப்படியே போத்திக்கும் நம்மளை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து உண்மையான்னு கேட்டாதீங்க, இதெல்லாம் உண்மை. நீங்கள் ரொம்ப கஷ்டம் இருக்குது அப்படின்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறோமே அந்த நட்சத்திரத்தில் மாதத்துக்கு ஒரு தடவையாவது நல்லா நிறைய பேருக்கு ஒரு 4-5 பேருக்காவது சாப்பாடு கொடுங்க. இல்லை சார் அதெல்லாம் எனக்கு செட் ஆகலை அப்படின்னா ஏகாதசி முடிஞ்ச மறுநாள் துவாதசி வரும். துவாதசியில் அன்னதானம் பண்ணுங்க. சிறந்த நாள் வந்து அன்னதானத்துக்கு துவாதசி. அன்னைக்கு நீங்கள் ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்தா 10,000 பேருக்கு கொடுத்த பலன் கிடைக்கும். அவ்வளோ அற்புதமான விஷயம். இதெல்லாம் முடியலன்னா கூட ஒரு பாத்திரத்தில் ஒரு வாளியில் வெளியில் தண்ணி வைங்க. பசுமாட்டுக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஜீவனுக்கு தண்ணீர் தானம் கொடுத்தீங்கன்னா 1000 வருஷம் சிவலோகம் கிடைக்கும். ஒரு சாதாரண தண்ணி நினைக்கிறீங்க, யாருக்கோ ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட அவ்வளோ விஷயம் நடக்கும். இல்லை இன்னும் ஒரு சூட்சமமான பரிகாரம், அதுவும் பெரியவா சொன்னது என்ன அப்படின்னா, ரொம்ப கடுமையான எனக்கு வந்து தோஷங்கள் இருக்குது, நிதி நெருக்கடி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த நவதானியங்கள் இருக்குல்ல, ஒரு ஒரு கைப்பிடி நவதானியத்தை ஊற வச்சு சுண்டல் பண்ணிடுங்க. சுண்டல் பண்ணிட்டு இப்போ இது ஆடி மாதம், அம்மனுக்கு உகந்த மாதம். அதனால நிறைய கோவிலில் வெள்ளிக்கிழமையில அம்மன் கோவிலில் கூட்டம் இருக்கும். உங்கள் கையாலே எடுத்துகிட்டு போய் அந்த நவதானியத்தில் பண்ண சுண்டல் மிக்ஸ் பண்ணி பண்ணக்கூடாது, தனித்தனியாக பண்ணணும். பண்ணி தனித்தனியாக அதை எல்லாருக்கும் தானம் கொடுத்து பாருங்க. நீங்கள் வேணால் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் ஒரே நாள் 9 நவதானியத்தையும் போட்டு பண்ணி கொடுத்துட்டு ஏதோ ஒரு பிரார்த்தனையை வைங்க. அடுத்த வாரம் அந்த தேதி வரத்துக்குள்ளேயே, அந்த நாள் வரத்துக்குள்ளேயே 100% அது முடிஞ்சிடும். இதில் என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, எல்லாரும் சரி சரின்னு கேட்போம். ஒரு 1,00,000 பேர் கேட்குறோன்னா 2 பேர் தான் பண்ணுவாங்க. அந்த 2 பேருக்கு தான் நடக்கும். அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா இப்போ ஒரு ஜோதிடரை போய் நம்ம பார்க்குறோன்னா ஒரு 100 ரூபாயோ இல்லை அவரோட தகுதிக்கேற்ப பணம் வாங்குவாங்க இல்லையா? 100 ரூபா, 1000 ரூபா, 5000 ரூபா. 5000 ரூபா கொடுத்து ஜோதிடம் பார்க்குறவர் இதையே சொன்னால் நாளை காலையிலே போய் ரெடியாக நிற்போம் பண்ணுறதுக்கு. ஏன்னா அவருக்கு நம்ம 5000 ரூபா கொடுத்துருக்கோம், அவர் கரெக்டாக திங்க் பண்ணி சொல்லுவார். அப்படிலாம் கிடையாது. நம்ம தர்மசாஸ்திரம்லாம் ரொம்ப ஃப்ரீயான புக்கே கிடைக்குது, நிறைய விஷயம். அதை பரட்டினீங்கன்னா முதல்ல போட்டிருக்கிறது என்னன்னா, ஒரு பாவத்தை போக்கக்கூடிய முக்கியமான தானம் அன்னதானம்னு போட்டிருக்கு. உலகத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்னு போட்டிருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? கர்ணன் முன்னாடி பரமாத்மாவே போய் கையேந்தினார். ஏன்னா அவன் பண்ண தானம் அப்படி. அவனோட தானத்தின் பலனை பகவானாலேயே ஏற்று நிற்க முடியல. பகவானே போய், ஏன்னா அவ்வளோ அருமையான கதாபாத்திரம். நீங்கள் கர்ணன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கதாபாத்திரம் மாதிரி ஒரு அருமையான கதாபாத்திரமே கிடையாது. அவங்க கெட்டவங்க பக்கத்துலேயே நின்னா கூட நம்ம எல்லாருக்கும் கர்ணனை ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் அவன் பண்ண தானமும் தர்மமும் அவனோட புகழை இன்னைய வரைக்கும் எத்தனையோ கோடி வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்லுவாங்க மகாபாரதம். இன்னைக்கு கூட ஒருத்தர் தர்மம் கொடுக்குறாரு, அவரை பற்றி பேசுகிறோன்னா ஒரு பெரிய கர்ணன் அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட பேர் இன்னமும் ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. தர்மம் அப்படிப்பட்டது. உங்களோட விதியும் உங்களோட கர்மாவும் உங்களை விட்டு ஓடணும் அப்படின்னா நாமம் உச்சரிக்கிறத விட்டுறாதீங்க. ராமநாமமும் சிவநாமமும் உச்சரிங்க. கூடவே தானம் பண்ணுங்க. ஏதோ ஒரு தானம், ஒரு எளிமையான சாப்பாடு, ஒரு சுண்டல், ஒரு ஒரு பசுவுக்கு தேவையான உணவு, ஏதோ ஒன்று, ஒரு கைப்பிடி சர்க்கரையவாவது கையில் நல்லா இறுக்கமாக பிடிச்சி எங்கேயாவது எறும்பு புத்துதுன்னா அது பக்கத்தில் போட்டுருங்க. அது கூட போதும். அதுவே பெரிய தானம். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய மூட்டை மூட்டையை அரிசி வச்சு தானம் போட்டால் தான் தானம்னு கிடையாது. ஒரு சின்ன கைப்பிடி சர்க்கரை ஒரு 100 எறும்புக்கு சாப்பாடு, அதுவே பெரிய தானம். அதை கூட செய்யுங்க. இது நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சு பாருங்களேன். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் செஞ்சால் கூட நம்ம வாழ்க்கை அப்படியே தலைகீழ மாறும். ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.